ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
Dhanusu Rasi Palan மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி, தெளிவு மற்றும் நல்ல முன்னேற்றம் காணும் நாள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்களால் பொருளாதார பலன்கள் ஏற்படும். ஆரோக்கிய குறைபாடுகள் குறையும். தெளிவான சிந்தனைகள் பிறக்கும். வெற்றியால் மகிழ்ச்சி அடையும் நாள். ஒன்று. வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் சிக்கலாக இருந்த வழக்குகளில் சாதகமான முடிவு வரும். உங்கள் தரப்பு வலுப்பெறும். சட்டப்பூர்வமான பிரச்சனைகள் தீரும். நேர்மையான அணுகுமுறையால் நன்மை கிடைக்கும். இரண்டு. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வேலைப்பழுதுகளில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் சந்தர்ப்பம் கிடைக்கும். தொழில் மற்றும் தனியார் வேலைகளில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய பொறுப்புகளை எதிர்பார்க்கலாம். மூன்று. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உறவுகள் இடையே இருந்த மனக்கசப்புகள் தீரும். குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பாக நல்ல புரிதல் ஏற்படும். வீட்டில் அமைதி நிலவும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான நேரம் கழிக்கலாம். நான்கு. மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பில் சாதனை செய்யும் வாய்ப்பு உருவாகும். புதிய கற்கை நெறிகளில் சேர வாய்ப்பு உண்டாகும். முக்கியமான தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். ஆசிரியர்கள், வழிகாட்டிகள் ஆதரவாக இருப்பார்கள். ஐந்து. பயணங்களால் ஆதாயம் அடைவீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்கள் பலன் தரும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பயணங்களுக்கு செல்லலாம். புதிதாக இடமாற்றம் செய்யும் யோசனைகள் அமையும். நீண்ட நாள் திட்டமிட்டிருந்த பயணங்கள் ஏற்படும். ஆறு. ஆரோக்கிய இன்னல்கள் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த உடல்நல குறைபாடுகள் நீங்கும். மன அழுத்தம் குறையும். ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பின்பற்றுவதால் உடல் உற்சாகமாக இருக்கும். உடல் உறுதி பெருகும். ஏழு. சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். முக்கிய முடிவுகளை தெளிவாக எடுக்கலாம். தொந்தரவான சூழ்நிலைகளில் இருந்து வெளியே வருவீர்கள். தெளிவான எண்ணங்கள் உங்கள் செயல்பாட்டில் அதிக நம்பிக்கையை தரும். நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
மூலம் தீர்ப்புகள் சாதகமாக இருக்கும். பூராடம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திராடம் தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று செய்ய வேண்டியவை: நீதிமுறை அல்லது சட்ட தொடர்பான விஷயங்களில் கவனமாக செயல்படவும். வேலைப்பழுதுகளில் மேலதிகாரிகளின் ஆலோசனைகளை மனதில் கொள்ளவும். குடும்ப உறவுகளை முக்கியமாக கருதுங்கள். மாணவர்கள் புதிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்களை மகிழ்ச்சியாக அனுபவிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: அதிரடியாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உடல் நலத்தில் கவனம் கொள்ளாமல் இருப்பதை தவிர்க்கவும். பயணங்களில் அசரவமாக இருக்க வேண்டாம். தொழில் மற்றும் பணியில் ஆழமான கவனம் செலுத்துங்கள்.